اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. زدني علما ربي، زدني علما ربي، زدني علما ربي، يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. اللهم إنا نسألك علما نافعا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. دعاء.
اللهم إني أعوذ بك من العجز
والكسل والجبن والبخل والهرم وذا. اللهم آت نفوس تقواها فيها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم إني لا ينفع قلب لا يخشى نفس لا تشبع ومن عين لا تدمع ومن دعوة لا يستجاب لها. அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ எடுங்க, கிதாப் எடுங்க. எழுதியாச்சா? நோட் எழுதியாச்சா? கம்ப்ளீட்டாக நடத்தின வரைக்கும் 266 ஹதீஸ் கம்ப்ளீட்டாக எழுதியாச்சா? இன்னும் எழுதலை. எழுதியாச்சு. சன் சாக்கு இன்னும் முடிக்கலையா? முடிச்சா? இஸ்மாயில்
15.
முகமது முடிச்சிருவோம். சஃபான் 10 இருக்கா? அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்போ ஜவாமியுல் கலிமான ஹதீஸுகளை ஜாது தாலிபின்ற கிதாபில் தொடர்ந்து அந்த இமாம் கிட்டத்தட்ட 266 ஹதீஸுகளை இது வரைக்கும் அவங்க எழுதியிருந்தாங்க. அதை நம்ம வாசிச்சிருக்கோம், படிச்சிருக்கோம், அதை புரிஞ்சிருக்கிறோம். இப்போ அடுத்து என்ன செய்கிறாங்கண்டா, சில ஹதீஸுகளை கொண்டு வர்றாங்க. அது எப்படிப்பட்ட ஹதீஸ் அப்படின்னா, ரசூலுல்லா அவங்க உயிரோடு இருக்கிற போது, உயிரோடு இருக்கிற மீது அப்படின்னா என்னென்னா, பூமிக்கு மேலே அவங்க ஹயாத்தோடு இருக்கும்போது சில மறைவான விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. பின்னாடி இப்படி நடக்கும், பின்னாடி இப்படி நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸுகள் இருக்குல்ல, மறைவை விஷயம் பின்னாடி நடக்க போகிறத குறித்து ரசூலுல்லாஹ் முன் அறிவிப்பு செய்த அந்த ஹதீஸுகளை மட்டும் இந்த சில ஹதீஸுகளை இந்த பாடத்தில் என்ன செய்கிறாங்க, கொண்டு வர்றாங்க. ஓகேவா? பின்னாடி இப்படி நடக்கும், கடைசி காலத்தில் இப்படி நடக்கும், இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் மறைவான விஷயம் ஃப்யூச்சரில் நடக்க போகிறத சொல்லியிருப்பாங்க அவங்க ஹயாத்தில். அந்த ஹதீஸுகளை இங்கே சொல்கிறாங்க. இது ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு சிறப்பு. காரணம், அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வஹி வந்தது, பின்னாடி இப்படி இப்படி நடக்க போகுதுன்றதை ரசூலுல்லாஹ் நிறைய முன்னறிவிப்பு செஞ்சாங்க. புரிஞ்சா? அதை பற்றி தான் இந்த பாடத்தில் நம்ம இந்த ஹதீஸுகளில் சொல்கிறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஹதீஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு டாபிக், திக்ரு பாலில் மகீபாத்தி. திக்ரு பாலில் மகீபாத். மகீபாத்னா மறைவான சில விஷயங்களை, பின்னால் நடக்க போயிருக்கின்ற மறைவான சில விஷயங்களை இங்கு நினைவு கூறப்படுகிறது. அல்லத்தி எப்படிப்பட்டதென்றால், அது என்னங்க மறைவான விஷயம்? அக்பர நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அறிவித்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அறிவித்திருக்கிறார்கள். வலஹரத், ரசூலுல்லாஹ் அறிவிச்சது வெளிப்பட்டது. பாத வஃபாத்திஹி ஸலவாத்துல்லாஹி வஸலாமு அலைஹி, ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு பிறகு அது என்ன செஞ்சுச்சு, வெளிப்பட்டது. அப்படிப்பட்ட சில மறைவான விஷயங்களை இங்கே சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அறிவிப்பு செஞ்சிருப்பாங்க, பின்னாடி அது என்ன செஞ்சிருக்கும், வெளிப்பட்டிருக்கும். ஃபர்ஸ்ட் ஹதீஸ் அதில் கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கிதாப் இல்லையா? எல்லாத்துக்கும் கிதாப் இருக்கா? ஒன்று கிதாப் இல்லை, கிதாப் இருக்கா? யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? வஹுவ, அவர்கள்தான் சய்யிது சாதிகீன், உண்மையாளர்களுக்கு தலைவர், உண்மையாளர்களுக்கு தலைவர்.
உண்மையாளர்களுக்கு
அசந்தமி காமிங்க யாரோ ஒருத்தர், நீங்க பாரு. உண்மையாளர்களுக்கெல்லாம் தலைவரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்?
பின்னாடி என்னுடைய உம்மத்தில் ஒரு சமுதாயம் வரும். என்னுடைய உம்மத்திலே ஒரு சமுதாயம் வரும். ஒரு சமுதாயம் மீன்ஸ் ஒரு கூட்டம். அந்த கூட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய இந்த தீனை அப்படி அவங்க என்ன செய்வாங்க, அதில் உறுதியாக இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தீனில் உறுதியாக இருப்பாங்க. புரிஞ்சா? அல்லாஹ்வுடைய தீன்னா என்னது? கிதாபு சுன்னா. கிதாபு இது ரெண்டு தானே. உறுதியாக இருப்பாங்க. எந்த அளவுக்கு உறுதியாக இருப்பாங்கன்னா அந்த கூட்டம் அவர்களை யாரும் உதவி செய்யாமல் கைவிட்டு விட்டாலும் அவர்களுக்கு அது இடைஞ்சலை ஏற்படுத்தாது. யாருமே அவங்கள கண்டுக்கலை, ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு அவங்கள அப்படி விட்டுட்டாலும் அது அவர்களுக்கு என்ன ஏற்படுத்தாது? இடைஞ்சலை ஏற்படுத்தாது. அது மட்டும் இல்லை, அல்லாஹ்வுடைய அந்த கட்டளை வரும் வரை அவர்களுக்கு, அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் வரை அவர்களுக்கு மாறு செய்கிற யாரை பற்றி அவங்க கண்டுக்க மாட்டாங்க. எதில் அவங்க உறுதியாக இருப்பாங்க?
அந்த மார்க்கத்தில்
அந்த மார்க்கத்தில் என்ன செய்வாங்க? உறுதியாக இருப்பாங்க. இப்படி ஒரு கூட்டம் என்ன செய்யும்? காலகாலமாக ஒவ்வொரு காலத்தில் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும்? வந்துக்கிட்டே இருக்கும். அதை தான் இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. என்னதான் இந்த சமுதாயத்தில் குழப்பங்கள், கொள்கை குழப்பங்கள், பிரச்சனைகள், ஃபித்னா ஃபசாதுகள் எல்லாம் ஏற்பட்டாலும், ஆனால் ஒரு கூட்டம் எதில் இருந்துக்கிட்டே இருக்கும்?
கரெக்டாக
கரெக்டாக அந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை என்ன செய்வாங்க? அவங்க கரெக்டாக பற்றி பிடித்து கரெக்டாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள யாரும் கண்டுக்காமல் விட்டாலும் அவங்களுக்கு அது எந்த கஷ்டத்தையும் ஏற்படுத்தாது. புரிஞ்சா? அவங்க அதில் நிலையாக இருப்பாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஒரு முன்னறிவிப்பு செஞ்சுருக்காங்க. அந்த ஹதீஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? பாருங்க, லா யஸாலு என்ன அர்த்தம்?
அவர்கள்
நீங்க மாட்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இருந்து கொண்டே இருப்பார்கள். மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்திலே இருந்து கொண்டே இருப்பார்கள்.
என்னுடைய
யாரு? உம்மத்துன், ஒரு சமுதாயம் இருந்து கொண்டே இருப்பார்கள். என்னுடைய உம்மத்தில் ஒரு சமுதாயம் இருந்து கொண்டே இருப்பார்கள். எப்படி இருந்து கொண்டே இருப்பார்கள்? காயிமத்தும் பி அம்ரில்லா. அப்படின்னா கீழே போட்டிருக்காங்க பாருங்க, பி அம்ரி தீனிஹி மின் ஹிஃப்லில் கிதாபி வ சுன்னா வல் இஸ்தின்பாத்தி மின்ஹுமா வல் அமலி பிஹிமா. அப்போ அந்த பி அம்ரில்லானா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய அந்த விஷயம் என்றால் என்னது? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கொண்டு, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கொண்டு என்னுடைய உம்மத்திலே ஒரு சமுதாயம் நிலையாக இருந்து கொண்டே இருப்பார்கள். காயிமத்துனா என்ன அர்த்தம்?
இல்லையா?
நிலையாக இருந்து கொண்டே இருப்பார்கள். அப்போ மார்க்கத்துடைய விஷயத்தை கொண்டு என்னுடைய உம்மத்திலே ஒரு சமுதாயம் உறுதியானவர்களாக நிலையானவர்களாக இருந்து கொண்டே இருப்பார்கள். ஓகேவா? அடுத்து பாருங்க, அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா எலுர்ருஹும், அவர்களுக்கு எந்த இடைஞ்சலும் ஏற்படாது. அவர்களுக்கு
எந்த இடைஞ்சலும்
மன் ஹதலஹும், யார் அவர்களுக்கு உதவி செய்யாமல் அவர்களை கைவிட்டு விட்டாலும் அது அவர்களுக்கு என்ன ஏற்படுத்தாது. இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் அவங்களுக்கு எதிராக நின்றாலும் அவங்க என்ன செய்ய, அவங்களுக்கு அதை என்ன ஏற்படுத்தாது? இடைஞ்சலை ஏற்படுத்தாது. அவங்க எதுல தான் உறுதியா இருப்பாங்க?
தீன்
தீன்ல. இப்ப அஹ்மது பின் ஹம்பல், 4 மதுஹபுடைய இமாம்கள்ல 4வது இமாம் அவங்க யாரு? அஹ்மது பின் ஹம்பல், ஒரு பெரிய இமாம், பெரிய முஹத்தீஸ், ஹதீஸ் கலை வல்லுநர், பெரிய சூஃபி. ஆனால் அவங்க காலத்தில் அன்னைக்கு இருந்த அரசர் ஹலீஃபா, அப்போ ஒரு பிரச்சனை வந்துச்சு. இந்த குரான் இருக்குல்ல, சுன்னத்துல் ஜமாத்துடைய அக்கீதா என்ன? குரான் என்பது அல்லாஹ்வுடைய கலாம். அல்லாஹ்வுடைய கலாம்னா என்னது? அல்லாஹ்வுடைய பேச்சு. அது படைக்கப்பட்டது கிடையாது, அது கைர மஹ்லூக்.
படைக்கப்பட்டது.
அது என்னது? இந்த குரான் என்பது அல்லாஹ்வுடைய கலாம், அது வந்து கைர மஹ்லூக், அது படைக்கப்பட்டது கிடையாது. இதுதான் நம்முடைய அக்கீதா. ஏன்னா அது அல்லாஹ்வுடைய பேச்சு இல்லை, படைக்கப்பட்டதுன்னு வந்துருச்சு அப்படின்னா அதுவும் ஒரு மஹ்லூக் ஆயிரும். புரிஞ்சா? அப்ப இது குரான் என்பது அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய கலாமாகிய இந்த குரான் என்ன கிடையாது?
படைக்கப்பட்டது.
படைக்கப்பட்டது கிடையாது. ஆனா அன்னைக்கு இருந்த ஹலீஃபா என்ன சொன்னாங்க அப்படின்னா, குரான் என்பது மஹ்லூக்குன்னு சொன்னாங்க. அது என்னது? அதுவும் படைக்கப்பட்டதுன்றாங்க.
படைக்கப்பட்டது.
இப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இப்போ என்ன செஞ்சாங்க? அன்னைக்கு இருந்த எல்லா மார்க்க அறிஞர்களும் அரசருக்கு பயந்து போய் என்ன செஞ்சிட்டாங்க? எங்க நம்ம எதிராக சொன்னா ஜெயிலில் போட்டு நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, வாட்டி வதக்கி எடுத்துருவாங்க அப்படின்னு பயந்து என்ன செஞ்சாங்க? சில பேர் அரசருடைய சன்மானத்திற்கு மயங்கி அவர்களுடைய பேச்சை கேட்டாங்க. சில பேர் அரசர் நம்மளை ஜெயிலில் தூக்கி போட்டுருவாரோன்ற பயத்தில் என்ன செஞ்சாங்க? ஆமாங்க ஆமாங்க அரசர், குரான் வந்து படைக்கப்பட்டது அப்படின்ட்டாங்க. ஆனால் அஹ்மது பின் ஹம்பல் ரஹமத்துல்லா அலைஹி மட்டும் என்ன செஞ்சாங்க? அதில் உறுதியாக இருந்தாங்க. அதெல்லாம் முடியாது, யார் வேணால் கேளுங்க, நான் இதில் தான் இருப்பேன். குரான் என்பது அல்லாஹ்வுடைய பேச்சு, அது வேறு மஹ்லூக். உறுதியாக இருந்தாங்க. எந்த அளவுக்கு உறுதியாக இருந்தாங்க? போய் நீங்கள் வரலாறு எடுத்து படித்து பாருங்கள். இமாம்களுடைய வரலாற்றில் அஹ்மது பின் ஹம்பலை ஜெயிலில் போட்டாங்க.
ஜெயிலில் போட்டு அவங்கள அடிக்கிறாங்க, சாட்டை அடி விழுகுது. அதனால் அவங்க கடுமையான நோய்வாய்ப்படுறாங்க. அதெல்லாம் வருது, ரொம்ப கஷ்டமான வரலாறு. ஆனால் அப்படி இருந்தும் அவங்க எதில் மாறவே இல்லை. எதில் மாறல? குர்ஆன் மஹ்லூக்குன்ற கருத்துக்கு அவங்க மாறலை, உறுதியாக இருந்தாங்க. அப்போ சொல்கிறது புரியுதா? அன்னைக்கு அவங்க மாறி இருந்தாங்கன்னா மாறி இருக்கும் எல்லாமே. அப்போ இந்த மாதிரி ஒருத்தர் என்ன செய்வாங்க, அந்தந்த காலத்தில் மார்க்க விஷயத்தில் நிலையானவர்களாக இருப்பாங்க. அவர்களை யாரும் உதவி செய்யாமல் கைவிட்டதுனால அவங்களுக்கு அதை என்ன ஏற்படுத்தாது, இடைஞ்சலை ஏற்படுத்தாது. நீங்கள் அஹ்மது பின் ஹம்பல் அவங்களுடைய வரலாறு எடுத்து என்ன செய்யுங்க, படிங்க. ரொம்ப அவங்க ரொம்ப அற்புதமான தியாக வரலாறு. எந்த அளவுக்கு அவங்க மார்க்கத்தில் உறுதியாக இருந்தாங்க. நம்மளாக இருந்தால் விலை போயிருப்போம். அப்படியா 50,000 ரூபா கொடுக்குறீங்களா, சரிங்க, நல்ல விஷயங்க. ஆமாம், நிறைய மார்க்க அறிஞர்கள் வந்து பணத்திற்கு என்ன செஞ்சிட்றாங்க. இப்போ ஒரு காலத்தில் என்ன செஞ்சாங்க, தௌஹீத் ஜமாத் கொள்கைக்கு யாரும் போகாமல் இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு நிறைய உலமாக்கள் தௌஹீத் ஜமாத்துக்கு போனாங்க. என்ன அப்படின்னா நல்ல பொருளாதாரம். அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா காசு கொடுத்து என்ன செஞ்சிருவாங்க, இங்கே இருந்தால் இமாமாக இருந்தால் கோட்டாக்கு போய் நம்ம 500க்கும் 1000க்கும் கஷ்டப்படணும். அங்கே ஒரு சைனை போட்டு அதில் இணைஞ்சிட்டோன்னு நினச்சிக்கோங்க, நல்ல வாழ்க்கை. இப்படி நிறைய பேர் மாறினாங்க. எதுக்காக? வேறு வழி இல்லை, காசுக்காக. பணம் என்றால் பிணமும் வாயை பிளக்கும், பணம் பத்தும் செய்யும்னு சொல்கிற மாதிரி. சரி வாங்க, அப்போ பாருங்க என்ன சொல்கிறாங்க. லா எஸா, மறுபடியும் வாசிக்கிறோம் பாருங்க. லா எஸாலு நீங்க மாட்டார்கள், மின் உம்மத்தி என்னுடைய உம்மத்திலே, உம்மத்துன் ஒரு சமுதாயம் நீங்க மாட்டார்கள், காயிமத்தன் நிலைத்திருக்கக்கூடியவர்களாக, பி அம்ரில்லா அல்லாஹ்வுடைய அந்த தீனை கொண்டு, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கொண்டு நிலையானவர்களாக இருப்பதை விட்டு என்னுடைய உம்மத்திலே ஒரு சமுதாயம் நீங்க மாட்டார்கள். லா எலுர்ருஹும் அவர்களுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தாது. மண் ஹதலஹும் யார் அவர்களுக்கு உதவி செய்யாமல் கைவிட்டு விட்டாலும், கீழே போட்டிருக்கு பாருங்க, தரக்க நுஸ்ரத்துஹும்னு போட்டிருக்கு. யார் அவர்களுக்கு உதவி செய்யாமல் கைவிட்டு விட்டாலும் அது அவர்களுக்கு என்ன செய்யாது, இடைஞ்சலை ஏற்படுத்தாது. ஓகேவா? அதே பாருங்க, வலா மேலும் இடைஞ்சலை ஏற்படுத்தாது. மண் ஹாலஃபஹும் யார் அவர்களுக்கு மாறு செய்கிறார்களோ, அந்த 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 சமுதாயத்துக்கு என்ன செய்கிறாங்க, மாறு செய்தாலும் அது அவர்களுக்கு எந்த இடைஞ்சலையும் என்ன செய்யாது, ஏன் ஏற்படுத்தாது? அவங்க அல்லாஹ்வுடைய உதவியில் இருக்கிறாங்க.
விளங்குச்சா? எது வரைக்கும் அப்படி இருப்பாங்க அவங்க? ஹத்தா யஅத்திய அம்ருல்லாஹி, அல்லாஹ்வுடைய அம்ரு வரும் வரை. அப்படின்னா என்ன அர்த்தம்? கியாமத்து நாள் வரும் வரை, அவர்களுடைய மரணம் வரும் வரை அதில் என்ன செய்வாங்க? உறுதியாக இருப்பாங்க, அதை விட்டு பிறள மாட்டாங்க. வஹும் அலா தாலிக்க, அவர்கள் அந்த தீனின் மீது இருக்கின்ற நிலையிலேயே அல்லாஹ்வுடைய அந்த கட்டளை வரும் வரை அதை விட்டு என்ன செய்ய மாட்டாங்க?
நீங்க மாட்டாங்க.
நீங்க மாட்டாங்க, உறுதியாக இருப்பாங்க. விளங்குச்சா? அந்தந்த காலத்தில் இமாம்கள் இது இந்த மாதிரி வந்து என்ன செய்வாங்க, இந்த மார்க்கத்தை பாதுகாத்துட்டே வர்றாங்க. இந்த இடத்துல அந்த கூட்டம் யாருன்னு சொல்லும் போது நிறைய பேர் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஒரே நிமிஷம், ஓகேவா? லா யஸாலு மின் உம்மத்தி
மின் உம்மத்து காயிமத்தன்
உம்மத்தி உம்மத்துன் காயிமத்தும் பி அம்ரில்லா, அப்படி வச்சுக்கோ. உம்மத்துன் காயிமத்தும் பி அம்ரில்லா லா எலுர்ருஹும் மன் ஹதலஹும் வலா மன் ஹாலஃபஹும் ஹத்தா யஅத்திய அம்ருல்லாஹி வஹும் அலா தாலிக. அவர்கள் அதன் மீது இருக்கின்ற நிலையிலே அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் வரை அவர்களுக்கு உதவி செய்யாமல் கைவிட்டவர்களும் அவர்களுக்கு மாறு செய்வதன் காரணமாக அவர்களுக்கு எந்த இடைஞ்சலும் ஏற்படாது. அவர்கள் எதில் உறுதியானவர்களாக இருப்பார்கள்?
அல்லாஹ்வுடைய மார்க்கம்.
இப்போ இந்த கூட்டம் யாருன்னு சொல்லி விரிவுரையில் சொல்லும் போது சொல்கிறாங்க, ஹதீஸ் கலை வல்லுநர்கள், ஃபுக்கஹாக்கள் இருக்காங்களே, மார்க்க சட்ட மேதை, அவங்க தான் இந்த இந்த அந்த சொல்லப்பட இந்த ஹதீஸில் வரக்கூடிய ரசூல்லா சொன்ன அந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்ல முடியாது, நம்மள யாராவது ஃபக்கீகள் உருவான பிற்காலத்தில் நம்ம கூட அதில் உள்ள ஒரு ஆளாக இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஹதீஸ் ஏற்கனவே வந்த ஹதீஸ் தான். என்ன ஹதீஸு வாசிங்க?
يكون آخر الزمان
كونوا في الآخر الزمان
ஜாலு
دجالون كذابون يأتونكم من أحاديث ما لم تسمعوا أنتم ولا آباؤكم وإياكم وإياهم لا يضلونكم ولا يفتنونكم.
دجالون كذابون يأتونكم من الأحداث بما لم تسمعوا أنتم ولا آباؤكم وإياكم وإياهم لا يضلونكم ولا يفتنونكم.
வலா இஃப்தின. என்ன அர்த்தம்? யகூனு ஃபி ஆஹிரி ஜமான், கடைசி காலகட்டத்திலே இருப்பார்கள்.
கடைசி காலத்தில்
யார் வருவா கடைசி காலகட்டத்தில்?
தஜ்ஜாலூன
தஜ்ஜாலூன கத்தாபூன. என்ன அர்த்தம்?
பொய் சொல்லக்கூடிய
சொல்லக்கூடிய
பொய் சொல்லக்கூடிய தஜ்ஜால்கள் வருவார்கள். யஅத்தூனக்கும் உங்களிடத்திலே கொண்டு வருவார்கள். மினல் அஹாதீசி பேச்சுக்களை கொண்டு வருவார்கள்.
பேச்சுகள்
எப்படிப்பட்ட பேச்சு? பிமாலம் தஸ்மாவு அன்துமல ஆபாவுக்கும்,
நீங்களும்
நீங்களும் உங்களுடைய
நீங்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, உங்களுடைய மூதாதையர்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பேச்சுக்களை உங்களிடத்திலே கொண்டு வருவார்கள்.
கொண்டு
ஓகேவா? ஃபையாக்கும் என்ன அர்த்தம்?
உங்களை எச்சரிக்கை.
உங்களை நான் எச்சரிக்கின்றேன், வையாகும் அவர்களையும் எச்சரிக்கிறேன், கவனமா இருங்க.
மேலும் அவங்களே எச்சரிக்கை.
என்னது? லா யுலில்லூனக்கும் அவர்கள் உங்களை வழிகெடுத்து விட வேண்டாம். வலா யஃப்தினூனக்கும் உங்களை குழப்பத்தில் ஆக்கிவிட வேண்டாம். அலல்ல யுலில்லு, லல்லனா வழி கெட்டான். அஃஅல வசன்ல அலல்ல அப்படின்னா அஅத்த வழி கெடுத்தான். அலல்ல யுலில்லு, யுலில்லு யுலில்லானி யுலில்லூன, துலில்லு துலில்லானி யுலில்லூன, யுல்லில்ன துலில்லு யுலில்லூன பன்மை, காய் பன்மை. அப்போ லா யுலில்லூனக்கும்னா என்ன அர்த்தம்? உங்களை அவர்கள் வழிகெடுத்து விட வேண்டாம். வலா எஃப்தினூனக்கும் உங்களை அவர்கள் குழப்பத்தில் ஆக்கிவிட வேண்டாம். ஓகேவா? வாசிங்க மறுபடியும் நீங்களே வாசிங்க. சத்தமா.
يقولون في آخر الزمان دجالون كذابون يأتونكم من الأحاديث بما لم تسمعوا أنتم ولا آباؤكم فإياكم وإياهم لا يضلونكم ولا يفتنونكم.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ஆசிஃப், குந்த தக்குனு ஃபின்னௌம். அபி உமாமா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய துவாக்களை கொண்டு துவா செஞ்சுருக்காங்க. எந்த அளவுக்குன்னா எல்லாத்தையும் எங்களால் மனப்பாடமே பண்ண முடியல. எல்லா துவாவும் என்ன செய்யலை, மனப்பாடம் பண்ண முடியல. ஏன்னா அவ்வளோ துவா இருக்குது. ரசூலுல்லா செஞ்ச துவாக்கள்னு பார்த்தா ஹதீஸில் நிறைய இருக்குது. அப்போது வந்து நாங்கள் கேட்டோம், யார் ரசூலுல்லா, நீங்கள் நிறைய துவாக்களை என்ன செஞ்சுருக்கீங்க, ஓதிருக்கீங்க, எல்லா துவாவையும் எங்களால் மனப்பாடம் பண்ண முடியல, ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரசூல்லா சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறேன், அந்த துவா நான் ஓதுன எல்லா துவாவையும் ஒருங்கிணைச்சிரும். இந்த துவா ஓதுனீங்கன்னா என்ன கேட்ட மாதிரி, ரசூல்லா கேட்டது எல்லா துவாவையும் கேட்ட மாதிரி, அந்த மாதிரி ஒரு இதுவான துவாவை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன்னு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. அதான் இந்த ஹதீஸில் வருது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச துவா தான்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் கைரி மா சஅலக மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆத மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அன்தல் முஸ்தஆன் வ அலைக்கல் பலாக் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். என்ன அர்த்தம் தெரியுதா? என்ன அர்த்தம்?
ரசூலா எதனா கேட்டாங்களோ அந்த நலவான விஷயத்தையும், எது ரசூலா எதை விட்டு பாதுகாப்பு தருவாங்களோ அந்த சர்ற அந்த தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தருவேன்.
ஆ ஆ ஆ சூப்பர். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் கேட்கின்றேன். எதை கேட்கின்றேன்? மின் ஹைரி மா சாலக மின்ஹு நபியுக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவெல்லாம் கேட்டார்களோ உன்னிடத்திலே ஹைராக, ஹைரான விஷயத்தை, அந்த எல்லா ஹைரையும் நானும் கேட்கின்றேன். வ அஊது பிக்க, உன்னிடத்திலிருந்து உன்னை கொண்டு பாதுகாப்பு தேடுகின்றேன். மின் ஷர்ரி மஸ்தாத மின்ஹு நபியுக்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த அனைத்து தீங்குகளை விட்டும் நானும் உன்னிடத்தில் என்ன செய்கின்றேன்? பாதுகாப்பு தேடுகின்றேன். அன்தல் முஸ்தான் என்ன அர்த்தம்? நீயே உதவி செய்யக்கூடியவன். வ அலைக்கல் பலாக், உன்னின் மீது எத்தி வைக்கப்படுகிறது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ன அர்த்தம்?
உன்னை தவிர
உன்னை தவிர முகமதே அதுக்குள்ளே எங்கே சோகத்துக்கு போயிட்டேன், இங்கே வா, மலேசியா அப்புறம் போய்க்கலாம். லா ஹவுல வலா குவத்தனா
உன்னை தவிர.
அது குவத்தை, ஓகே. ஹவுல, லா ஹவுல வலா குவத்தை தெளிவான அர்த்தம் சொல்லுங்க. யா அஹி ஃபித்தீன், லா ஹவுல வலா குவா தெரியாதா? லா ஹவுல அப்படின்னா, ஹவுல் அப்படின்னா திரும்புதல்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? எதை விட்டு திரும்புதல்? பாவங்களை விட்டு திரும்புவது அல்லாவை கொண்டே தவிர இல்லை. பாவங்களை விட்டு திரும்புவது அல்லாவை கொண்டே தவிர இல்லை. இப்போ நம்ம ஒரு பாவத்தை விட்டு நம்ம திரும்பணும்னா அதுக்கு யார் ஹெல்ப் வேணும்? இல்லைண்டா ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ லா ஹவுல என்ன அர்த்தம்? லா ஹவுல அன் மாசியத்தில்லாஹி இல்லா பி அஸ்மத்திஹின்னு அர்த்தம். அர்ஷதே என்ன அர்த்தம்? லா ஹவுல திரும்புதல் என்பது கிடையாது. அன் மாசியத்தில்லா அல்லாவுக்கு மாறு செய்வதை விட்டு திரும்புவது என்பது கிடையாது. இல்லா பி அஸ்மதிஹி அவனுடைய பாதுகாப்பை கொண்டே தவிர.
லா ஹவுலாவுக்கு என்ன அர்த்தம் விளங்குதா? அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறத விட்டு நம்ம தப்பிக்கணும்னா யாருடைய பாதுகாப்பு நமக்கு வேணும்? இல்லைன்னா நம்ம தப்ப திரும்ப முடியாது. போகிற வழியில் என்ன செய்யுது? ஒரு பாவமான காரியம் நடக்குது. ஒரு காலம் வரும் கியாமத்து நாளில் ரோட்டில் விபச்சாரம் நடக்கும், குடி அதிகமாயிரும். அப்போ எப்படி தப்பிக்கிறது? தப்பிக்க முடியுமா? அப்போ அதுக்கு என்ன வேணும்? லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா. வலா குவத்தைனா என்ன அர்த்தம்? லா குவத்தை இல்லா பில்லா, அல்லாவுக்கு வழிபடுவதற்கு சக்தி என்பது யாரை கொண்டே தவிர இல்லை, அல்லாவை கொண்டே தவிர இல்லை. அல்லாவுக்கு மாறு செய்வதை விட்டு திரும்புதல் என்பது அல்லாவின் பாதுகாப்பை கொண்டே தவிர இல்லை. அல்லாவுக்கு வழிபடுவது, இபாதத் செய்வது, அவனுக்கு வழிபடுவது அவனுடைய குவத்தை கொண்டு, அவனுடைய சக்தியை கொண்டே தவிர இல்லை. இதான் அர்த்தம். விளங்குதா? ரொம்ப பவர்ஃபுல்லான கலிமா இல்லை லா ஹவுல வலா குவா. அதை பற்றி என்ன கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹதீஸில் வருது என்னன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க?
பெருமை இருக்கும்போது.
என்னம்மா? லா ஹவுல வலா குவத்தையுடைய சிறப்பு பற்றி என்ன வருது? ரொம்ப பவர்ஃபுல்லான கலிமா இல்லை? சரி, அப்போ புரியுதா? அப்போ அந்த சொல்லுங்க.
اللهم إني أسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله
யாருக்கு யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுங்க, தெரியாதவங்க இருக்காங்க. சொல்லிக் கொடுங்க ஹவுசா, சீக்கிரம்.
اللهم إنا أسألك من خير ما سألك نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما سألك.
இப்பெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் குழம்பிடும். உட்காருங்க, நீ சொல்லிக் கொடுல.
اللهم إني أسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذ منه محمد صلى الله عليه وسلم وأنت المستعان وعليك البلاغ لا حول ولا قوة إلا بالله.
அடுத்து சஃபான் சொல்லி கொடுங்க, சீக்கிரம் சீக்கிரமா.
اللهم إني أسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم وأعوذ بك من شر ما استعاذ به منه نبيك محمد صلى الله عليه وسلم.
வஸல்லம். ஏ என்னடா உளறீங்க? கரெக்டாக நீ ஓதுனது இல்லையா? இசாக். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரி மா சஅலக மின்ஹு அப்துக வ நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆதக மின்ஹு அப்துக வ நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அன்தல் முஸ்தஆன் வ அலைக்கல் பலாக் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். அப்படி ஒருத்தரை சொல்லுங்க பார்க்கலாம். கட் பண்ணி சீக்கிரம் சீக்கிரம் சொல்லுங்க.